பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி எடுத்த இந்த முடிவுக்கு பாக்கியா கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் தரமான பாடம் புகட்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிடுங்க. ஈஸ்வரி தான் எடுத்த முடிவை கோபிக்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் எழில் செழியன்னு ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி அவங்க முடிவையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. எப்படியாவது கோபியவும் பாக்கியாவையும் ஒன்று சேர்த்துடணும், பாக்கியாவுக்கு சொல்லி புரிய வச்சு கோபியோட நல்ல மனசை தெரிய வைக்கணும், இங்கே கோபிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கணும். இந்த விஷயத்த எப்போ பாக்கியா கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஈஸ்வரி யோசிக்கும் போது அந்த சமயம் அங்கே வந்த இனியா செழியன்கிட்ட, அண்ணே நம்ம அம்மாவுக்கு பிறந்த நாள் வருதே, அதை நல்லபடியாக நம்ம கொண்டாடணும்ல அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், ஆமாம் நம்ம பாக்கியாவோட பிறந்தநாள் வருதுல, கோபியும் பாக்கியாவும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்திருந்தா இந்த பிறந்த நாளை ஒன்று சேர்ந்து கொண்டாடி இருப்பாங்க. இப்பையும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பிறந்த நாளை நாம் நல்லபடியாக கொண்டாடணும். தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கன்னு எல்லாரையும் கூப்பிட்டு புதுசாக பாக்கியா திறந்திருக்க அந்த ரெஸ்டாரண்ட்ல வச்சே பிறந்த நாளை கொண்டாடணும். அதுதான் சரியான நேரம். பாக்கியாவை பற்றி மட்டும் இல்லாமல் கோபி பாக்கியா ஒன்று சேர போகிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுதுன்ற விஷயத்த எல்லார் முன்னாடியும் சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு இங்கே ஈஸ்வரி முடிவெடுக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி செழியன் கிட்ட சொல்கிறாங்க, நீ தான் எல்லா ஏற்பாடையும் செய்யணும் செழியா. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அம்மாவோட கல்யாணத்தை பற்றி எல்லார் முன்னாடியும் பேசும்போது கண்டிப்பாக பாக்கியா ஒத்துப்பா, மனசு மாறிடுவா. ஏன்னா கோபி இப்போ திருந்திட்டான்னு பாக்கியாவுக்கே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக கோபிக்கு இப்போ சமைச்செல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவை மறந்துட்டு கோபியும் இப்போ தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ உன் அம்மா அப்பா ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கோபியும் பாக்கியாவும் இப்போ வரைக்கும் தனியாக இருந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி பிறந்தநாளை கொண்டாடணும்னு சொன்னால் அம்மா ஒத்துப்பாங்களோ ஒத்துக்க மாட்டாங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே ஈஸ்வரியும், அதெல்லாம் உங்கள் அம்மா ஒத்துப்பா, அது மட்டும் இல்லாமல் அதுதான் சரியான சமயம் உங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்க. கோபியை மட்டும் பாக்கியா ஏற்றுக்கிட்டானா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவோட பிறந்த நாளைக்கு பெருசாக கொண்டாடணும்னு எல்லாரும் ஏற்பாடு செய்கிறாங்க. உடனே பாக்கியாவும், எதுக்கு அத்தை இதெல்லாம் எனக்கு, அது மட்டும் இல்லை எனக்கு என்ன சின்ன வயசா இந்த மாதிரி பிறந்த நாளெல்லாம் கொண்டாடுறதுக்கு, இனியா பிறந்தநாள் கொண்டாடினானா பரவாயில்ல, ஆனால் எனக்கு எதுக்கு, பசங்க நல்லா இருக்கணும், அதை பற்றி மட்டும்தான் அத்தை நான் யோசிப்பேன்னு சொல்ல, இல்லை இல்லை பாக்கியா அப்படி இல்லை பாக்கியா, உனக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது, என்னன்றத உன் பிறந்த நாளைக்கு நான் சொல்கிறேன், நான் கொடுக்குற சர்ப்ரைஸை பார்த்து நீ ரொம்ப சந்தோஷப்பட போகிற பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கும் ஒன்றும் புரியல. ஆனால் செல்வி சொல்கிறாங்க, அக்கா எனக்கு என்னவோ இது சரியாக தெரியல, எனக்கு இந்த கோபி சாரையும் உன்னையும் சேர்த்து வைக்க உங்கள் அத்தை உன் மாமியார் ஏதோ பெரிய திட்டம் போடுறாங்கன்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நான் எங்கள் அத்தைக்கு தெளிவாக சொல்லி புரிய வச்சுட்டேன், கண்டிப்பாக கோபியை நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, நாங்கள் ஒன்று சேர்ந்து வாழ போகிறதும் இல்லைன்னு என் அத்தைக்கு மட்டும் இல்லை கோபிக்கும் நல்லாவே தெரியும். அப்படி ஏதாவது ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அப்புறம் நானும் அதுக்கு ஏத்தாப்புல ஒரு நல்ல முடிவாக எடுப்பேன் அப்படின்னு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே உடனே கோபி, ஈஸ்வரி, வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியாவோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக.
அங்கே பாக்கியா கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப் மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, பாக்கியாவோட பசங்க, மாமியார்னு எல்லாருமே வந்து நிற்க கோபியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. பாக்கியாவுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சி, ஆனால் பாக்கியா இப்போ எவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கா. அதனால் இத்தனை வருஷம் இல்லாமல் பாக்கியாவோட பிறந்தநாளை கொண்டாட நான் வேற வந்திருக்கேன்னு கோபிக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆனால் அம்மா இந்த விஷயத்த பாக்கியா கிட்ட சொன்னால் எப்படி எடுத்துப்பான்னு வேற தெரியலையே. பேசாமல் அம்மா இந்த கல்யாண விஷயத்தை பற்றி பாக்கியா கிட்ட பேசாமல் இருக்கிறதே நல்லது தான். இன்னைக்கு பாக்கியாவோட பிறந்தநாள் வேற, இதெல்லாம் சொல்லி பாக்கியா மனசை வேதனைப்படுத்திடக்கூடாதே அப்படின்ற மாதிரி கோபி நினைக்கிறாரு. அங்கே பாக்கியா எல்லார் முன்னாடியும் ஈஸ்வரியை வர சொல்லி, எங்கள் அத்தை எனக்கு அம்மா மாதிரி, என்னை பற்றியும் நான் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன்னா எங்கள் அத்தை எனக்கு சப்போர்ட்டாக இருக்க போய் தான் அப்படின்னு ஈஸ்வரியை பெருமையாக பேசுகிறாங்க. உடனே ஈஸ்வரியும் ரொம்ப சந்தோஷமாக, ஏன் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், பாக்கியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன்னு எல்லாரும் முன்னாடியும் பேச ஆரம்பித்த ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமாக, இந்த பிறந்த நாளைக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறேன். பாக்கியா மறுபடியும் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறா. சீக்கிரமாகவே கோபிக்கும் பாக்கியாவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்க போகிறோம். இனி இந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியா மட்டும் இல்லை கோபியும் சேர்ந்து தான் நடத்த போகிறான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி ஈஸ்வரி பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காத பாக்கியா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. செல்வியெல்லாம் பார்த்துட்டு என்ன இந்த அம்மா எல்லாரும் முன்னாடி இப்படி பேசிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க இங்கே உடனே கோபிக்கு என்ன பேசுனே தெரியாம தலை குனிஞ்சு நிற்கிறாரு. உடனே பாக்கியா, அத்தை என்ன பேசுறீங்க, அதுவும் எல்லாரும் முன்னாடியும் தப்புத்த, நீங்க பேசுறது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்ல, இரு பாக்கியா, எல்லாருக்கும் தெரியணும்ல, நீ மட்டும்தான் இந்த ஹோட்டலோட ஓனர்னு நினச்சி உனக்கு மட்டும்தான் மதிப்பும் மரியாதையும் கொடுத்துருப்பாங்க. இனி நீ தான் கோபி கூட உன் பசங்களுக்காக ஒன்று சேர்ந்து வாழ போறியே. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க. அவங்க டிவோர்ஸ் வாங்கி பிரிஞ்சாலும் இப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த கல்யாணத்தை நான் தான் நடத்தி வைக்க போறேன்னு மறுபடியும் இந்த கல்யாண விஷயத்தை பற்றி எல்லாரும் முன்னாடி ஈஸ்வரி பேச, இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத பாக்கியா எல்லாரும் முன்னாடியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, நீங்கள் எடுத்த முடிவுக்கெல்லாம் என்னால் தலையாட்டிட்டு இருக்க முடியாது. கோபியை மறுபடியும் என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, இப்படி ஒரு கல்யாணம் நடக்க போகிறதும் இல்லை அப்படின்னு கோபியை பார்த்து முறைச்சிக்கிட்டே பாக்கியா சொல்கிறாங்க. இங்கே கோபி நினைக்கிறாங்க, இன்னைக்கு பாக்கியாவோட பிறந்தநாள், அம்மா எல்லாரும் முன்னாடி இப்போ இப்படி பேசுனது பெரிய தப்பு தான், பாக்கியா என்ன முடிவெடுக்க போகிறாளோ தெரியல, ரொம்ப கோவமாக வேற இருக்காளே அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்க. என்ன கோபி, நீங்கள் தான் இது எல்லாத்துக்கும் காரணமா? உங்கள் அம்மா பேசும்போது அமைதியாக வேற நிற்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்க இங்கே எதுவுமே பேசாமல் நிற்கிறாரு கோபி. எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க பாக்கியா, நான் இப்போ வரைக்கும் சந்தோஷமாக இருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் தனியாக இருக்கிறதுனால தான். என் வாழ்க்கையில் கோபி இருந்தப்ப நான் எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். கோபியால் எவ்வளவோ பிரச்சனை வந்தப்ப யாரும் எனக்கு துணையாக இல்லை. தனியாக இருந்து ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளித்து நான் முன்னேறிக்கிட்டே தான் வந்திருக்கேன். அதனால் கோபி என் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் எனக்கு சந்தோஷம் இருக்கவே இருக்காது. கோபியை என்னைக்கும் நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மறுபடியும் அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை எனக்கு கொஞ்சம் கூட இல்லவே இல்லை. அப்படி ஒரு வாய்ப்பை நான் கோபிக்கு தரப்போகிறதும் இல்லை. எங்கள் அத்தை ஏதோ தெரியாமல் இப்படியெல்லாம் பேசிட்டாங்க, நீங்கள் அவங்கள தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு நினச்ச பாக்கியா எல்லாரும் முன்னாடியும் கேக்கெல்லாம் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஈஸ்வரி மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நல்லபடியாக இங்கே பிறந்தநாளை கொண்டாடணும்னு நினச்ச பாக்கியாவுக்கு ஈஸ்வரி இப்படி பேசினதுனால ரொம்பவே மனசு வேதனையில் வீட்டுக்கும் கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போன பாக்கியாவுக்கு ஈஸ்வரியை பார்க்கும் போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது. இனி அத்தைக்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. தெளிவாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்தாதான் இந்த கோபிக்கும் என் அத்தைக்கும் சரியான ஒரு பாடம் புகட்ட முடியும் அப்படின்னு கிச்சனில் வேலை செஞ்சிட்ருக்காங்க ரொம்ப கோவமாக. அந்த சமயம் இங்கே பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நல்லபடியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்து எல்லாருமே உட்காந்துட்டு இருக்க இங்கே பாக்கியாவை பார்த்து ஈஸ்வரி கேள்வி கேட்குறாங்க. என்ன பாக்கியா, உனக்கு வர வர ரொம்ப திமிராயிருச்சு. நான் பேசுனதுக்கு அப்புறமா எல்லாரும் முன்னாடி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு இவ்வளோ தைரியமாக பேசுறியே, அப்போ நான் எடுத்த முடிவுக்கு நீ மதிப்பும் மரியாதையும் தரமாட்டியா, இல்லை என் பேச்சு தான் கேட்க மாட்டியா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. உடனே இனியாவும், பாட்டி வேண்டாம் பாட்டி, அம்மாவுக்கு தான் இந்த கல்யாணம் பிடிக்கலையே, நாம் என்ன சொன்னாலும் அம்மா மனசை மாற்றிக்க மாட்டாங்க, இந்த கல்யாணத்துக்கும் ஒத்துக்க மாட்டாங்க, இப்போ தேவையில்லாத பிரச்சனை செய்ய வேண்டாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இனியா. உடனே ஈஸ்வரியும், நீ அமைதியாரு இனியா, உனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, என் பையன் கோபி மேலே எனக்கு தானே அக்கறை இருக்கு, கோபியை பற்றி நான் தானே யோசிக்கணும், இந்த பாக்கியா எதை பற்றியும் யோசிக்காம இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா, கோபி என்ன பிரச்சனை செஞ்சான், இப்போதான் அவன் திருந்திட்டானே, அவன் இங்கே பாக்கியாவுக்கு எவ்வளோ உதவி செஞ்சிட்டு இருக்கான், ஆனால் பாக்கியா அதை பற்றிலாம் யோசிக்காம எல்லாரும் முன்னாடியும் கோபியவும் என்னையும் அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு அவ பாட்டுக்கு வீட்டில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கா. எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் பாக்கியா, நீ வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், எனக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல, என்ன பதில் சொல்லணும் அத்தை, என்ன கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் கேட்குறதெல்லாம் சரியானு முதல்ல யோசிச்சு பாருங்க அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கும் போது கோபி சொல்கிறாங்க, பாக்கியா நீ கோவப்படாத, அம்மா ஏதோ பேசுனது எல்லாமே தப்பு தான், அம்மா நீங்கள் பேசியிருக்க கூடாதுமா கல்யாணத்தை பற்றி, அதுவும் எல்லாரும் முன்னாடியும், பாக்கியா ஏமா மனசு வேதனைப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லும்போது, போதும் கோபி, நீங்கள் நடித்த வரைக்கும் போதும், நீங்களும் உங்கள் அம்மாவும் திட்டம் போட்டு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு இப்போ ரொம்ப நல்லவர் மாதிரி இப்படி சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்களா, உங்களை நான் என்னைக்கும் நம்பவே மாட்டேன். நீங்கள் மட்டும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டு இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா உங்கள் அம்மா மறுபடியும் உங்களை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க இப்படி யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் இப்போ நல்லா ஆயிட்டீங்க. ராதிகாவோட வாழ்க்கையவும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சு அவங்க உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்க. என் வாழ்க்கையிலையும் சந்தோஷமே இல்லாமல் செஞ்சு எனக்கு நீங்கள் டிவோர்ஸ் கொடுத்தீங்க. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் நீங்கள் போனதுக்கப்புறமா நிம்மதி இல்லாமல் தானே நாங்கள் இருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்களால் தனியாக இருக்க முடியாதா? மறுபடியும் என்ன உங்களுக்கு கல்யாணம் தேவைப்படுது? உங்கள் அம்மா தான் சொன்னாங்கன்னா உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு திறமை இல்லையா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாக்கியா, எங்கள் அம்மா சொன்னப்பவே இந்த கல்யாணத்தை பற்றி பேசாதீங்க, பாக்கியா கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டான்னு எவ்வளவோ சொல்லி புரிய வச்சேன். எங்கள் அம்மா என் பேச்சை கேட்கல. இதுக்கு மேலே நான் என்ன செய்யறது? நீ கோவப்படாத அம்மா, உங்களால் பாருங்க பாக்கியா என்னையும் தேவையில்லாமல் பேசுகிறா, திட்ட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அமைதியா இரு கோபி. பாக்கியா இப்போ ரொம்ப திமிராயிருச்சு பாக்கியாவுக்கு. ஏன்னா இப்போ ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோடைய ஓனராக இருக்கால, அந்த திமிரில் தான் இப்படி நின்று பேசிகிட்டு இருக்கா. இதே பழைய பாக்கியாவா இருந்திருந்தா நீ சொன்ன உடனே சரின்னு தலையாட்டிட்டு வந்திருப்பா. ஆனால் இப்போ அவளுக்கு பணம் தான் முக்கியம், நல்லா சம்பாதிக்கணும். அதான பாக்கியா இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு கேட்க, ஆமாத்த அதனால தான் இப்படி பேசுகிறேன். உங்கள் பையன் கூட இருக்கும்போது கிச்சனை விட்டு நான் வெளியிலேயே வரலை. உங்கள் பையன் என்னைக்கு என் வாழ்க்கையில் இல்லாமல் பிரிஞ்சு போனாரோ இப்போ நான் ரெண்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராக இருக்கேன். அந்த திமிரு எனக்கு இருக்க தான் செய்யும். படிக்காத இந்த பாக்கியாவால் என்ன செஞ்சிட முடியும்னு நீங்களும் உங்கள் பையனும் ஏளனமாக பேசி எத்தனை நாள் என்னை அவமானப்படுத்தி அள வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் பையன் கூட வாழ்ந்த ஒவ்வொரு நாளையும் நான் யோசிச்சு கூட பார்க்க விரும்பவே இல்லை இப்போ. ஆனால் தனியாக இருக்கிறேன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். மறுபடியும் இந்த கோபியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? முடியவே முடியாது. நான் சந்தோஷமாக நிம்மதியாக நல்லா வாழணும்னா கோபியை இனி என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்காமல் இருக்கிறது மட்டும்தான் நல்லது. இப்படியெல்லாம் பேச உங்களுக்கே அசிங்கமா இல்லையாத்த? ஆமாம், உங்கள் பையன் முதல்ல என்னை கல்யாணம் பண்ணாரு, அப்புறம் ராதிகா தான் முக்கியம், ராதிகா நல்லா படிச்சிருக்கா, அவளை மாதிரி ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன், இந்த பாக்கியாவுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு என்னை அவமானப்படுத்திட்டு ராதிகாவையும் கல்யாணம் பண்ணாரு. இப்போ ராதிகா கோபியை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு கோபி கூட வாழ்ந்தா சரிப்பட்டு வராதுன்னு தெரிஞ்ச ராதிகா எப்படி கோபி என்ன ஏமாத்தி டிவோர்ஸ் கொடுத்தாரோ அதே மாதிரி டிவோர்ஸ் கொடுத்து இவர் அவமானப்படுத்திட்டும் போயிட்டாங்க. இப்போ ராதிகா இல்லைன்ன உடனே மறுபடியும் என் வீட்டில் வந்து நின்றுட்டு இருக்காரு. அதே பெரிய தப்பு. டிவோர்ஸ் ஆன டிவோர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கோபி என் வீட்டில் வந்திருக்கவே கூடாது. போனா போதுன்னு உங்களுக்காக தங்க விட்டா இப்போ நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணுமா? இவரில் இவருக்கு என்ன தகுதி இருக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? எந்த தகுதியும் இல்லாத கோபி இந்த வீட்டில் இருந்திருக்கவே கூடாது. பேசாம இந்த கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். அப்படி நான் இருந்தா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த கல்யாணத்தை பற்றி பேசுவீங்க. உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை அதிகமாயிட்டே தான் போகும். நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் பையன் கோபிக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு என்ன பிரச்சனை செஞ்சிட்ருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, அவர் தனியாக இருக்கிறது சரியில்லைன்னு நினைக்கிறீங்க. ஆனால் என் மனசை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், பொறுமையா இரு பாக்கியா, நீ வீட்டை விட்டு வெளியில் போனாலோ இல்லை கோபி வீட்டை விட்டு வெளியில் போனாலோ நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக தானே இருக்கணும். எதுக்காக தனியாக இருக்கணும்? கோபியை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவனும் ரொம்ப முடியாதவன், ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்கான். அவனுக்கு சமைச்சு கொடுக்கவும் அவனை பக்கத்துல இருந்து பார்த்துக்கவும் ஒரு ஆள் வேண்டாமா? எனக்கும் வயசாயிட்டே இருக்கு, எனக்கு என்ன வேணாலும் ஆகலாம். கோபியை நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு நீ கூட இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அப்படி நீயும் இங்கே கோபியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உன் பசங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினச்சி தான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். ஆனால் நீ என்னை புரிஞ்சுக்காம இந்த பேச்சு பேசிகிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, உடனே பாக்கியா சிரிச்சுக்கிட்டு, அப்படி சொல்லுங்க, உங்கள் பையனுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, நான் நல்லா வாழணுன்றதுக்காக இந்த முடிவு எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையனை நான் பார்த்துக்கணும், உங்கள் பையனை நான் நல்லா பக்கத்துலேருந்து கவனிச்சுக்கணும்னா பேசாமல் அவரை கவனிக்கிறதுக்கு வேலைக்கு ஒரு ஆளை வைக்க வேண்டியதானே. இன்னும் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு உங்கள் பையனுக்கு சாப்பாடெல்லாம் பொங்கி கொடுத்து அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து பக்கத்துலேருந்து கவனிக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய பாக்கியா கிடையாது. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறமை உள்ள புது பாக்கியாத்த. அதனால் இதெல்லாம் நான் பெருசாக நினைக்க போகிறதே இல்லை. இப்போவே உங்கள் பையன் கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, இல்லைன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி, எங்கே கிளம்பி போவ? உன் பசங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல இருக்காங்க, இப்போ உனக்கு போகிறதுக்கு இடமும் இல்லை பாக்கியா, இந்த வீட்டுக்காக தான் நீ பணம் கொடுத்துருக்கியே, பேசாமல் இங்கேயே இரு, நான் சொல்கிறதை கேளு, கோபியை கல்யாணம் பண்ணிக்கோ, நிம்மதியாக நீங்கள் சந்தோஷமாக வாழலான்னு சொல்ல, அத்தை உங்களுக்கு மரியாதை கிடைக்காது பார்த்துக்கோங்க, இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி பேசுனீங்க அவ்வளவுதான். உங்கள் பையனை எனக்கு பிடிக்கல, அவரை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. என்னை ஏமாத்தின கோபியை மறுபடியும் நான் ஏற்றுக்கிறதா, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே எழில் வந்துடுறாரு. எழில் இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு, என்ன பாட்டி, ஏன் பாட்டி இப்படி கோவப்படுத்துறீங்க? அம்மாவோட பிறந்தநாள் பாட்டி இன்னைக்கு, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல அம்மாவோட விருப்பம் எதுவோ அதன்படியே நடக்கட்டும்னு, நீங்கள் ஏன் மறுபடியும் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு இப்படி பேசுறீங்க? அதான் அம்மா பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்களே. அப்பா என்னப்பா நீங்கள் அம்மாவுக்கு பிடிக்காத இடத்துல நீங்கள் எதுக்கு இருக்கணும்? நீங்கள் மட்டும் இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா பாட்டி இப்படியெல்லாம் பேசியிருப்பாங்களா? இது அம்மாவோட வீடுப்பா, நீங்கள் இங்கே வந்து இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போ கல்யாணத்தை கல்யாணம் பண்ணணும்னு வேற நீங்கள் யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை எழில், அம்மாக்காக தான் நான் இதை பற்றி யோசித்தேன். நானும் தனியாக இருப்பேன், எனக்கும் வயசாயிட்டே இருக்குது, என் பசங்க நீங்களும் என் பக்கத்தில் இல்லை, இனி நான் தனியாக இருந்து எனக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு அம்மா யோசிக்கிறாங்க. அதான் பேசாமல் பாக்கியாவோட அருமை பெருமையை நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் பாக்கியாவை கல்யாணம் பண்ணால் கூடவே இருந்து நான் கண்டிப்பாக உதவி செய்வேனே தவிர்த்து என்னால் பாக்கியாக்கு இனி எந்த பிரச்சனையும் வராது. நான் திருந்திட்டேன். அதனால தான் அம்மா பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்துக்கு நானே ஒத்துக்கிட்டேன். ஆனால் பாக்கியாக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதான் பாக்கியா இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தலை குனிஞ்சு நிற்கிறாரு கோபி. உடனே பாக்கியா, எழில் எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லைன்னு உன் பாட்டி சொல்கிறாங்க, அதனால உங்கள் அப்பாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? எனக்கா போக இடம் இல்லை? ரெண்டு ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்கேன்னா தனியாக இருந்து இன்னும் எவ்வளோ வேணாலும் சாதிக்கலாம். இதை விட பெரிய வீடு வாங்கவே என்னால் முடியும், தனியாக இருக்கவும் முடியும். ஏன் என் பசங்க எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனி அவங்க குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. இனியாவோட கல்யாணத்தை பற்றி கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே என் கல்யாணத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. என் வாழ்க்கையை எப்படி கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும். இந்த கோபி இருக்கிற வீட்டில் நான் இருந்தால் எனக்கு பிரச்சனை மட்டும்தான் வரும். தனியாக இருக்கிறேன்னா சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீட்டை விட்டு நானே வெளியில் போகிறேன் அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவை சொன்னது மட்டும் இல்லாமல், செல்வி என் பையெல்லாம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல, அக்கா ஒரு தடவை யோசனை பண்ணி பாருக்கா, இது உன் வீடுக்கா, இவங்களுக்காக நீ ஏன்க்கா வீட்டை விட்டு வெளியில் போகணும் அப்படின்னு கேட்க, இல்லை செல்வி, வீட்டுக்கு வந்தால் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்கணும். ரெண்டு ஹோட்டலை வச்சு பார்த்துக்கிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் உழைக்கிறேன். ஆனால் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே என் அத்தை பேசுகிற பேச்செல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல. இதுக்காக தான் பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு எல்லாரையும் வர வச்சாங்க போல. இன்னைக்கு என் பிறந்தநாளப்ப என் அத்தையாலையும் கோபியாலையும் நான் அவமானப்பட்டு நின்றுருக்கேன். ஆனால் அவங்க மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. ஒரே வீட்டில் இருக்கிற நானும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறாங்க. எனக்கும் கோபிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்கள் அத்தை நினைக்கிறாங்க. அதெல்லாம் நடக்க விடவே மாட்டேன். அப்படி நடக்கக்கூடாதுன்னா நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. கோபி இருக்கிற வீட்டில் நான் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்ல செல்வியும் அங்கே ரூமில் போய் இங்கே பாக்கியாவோட பையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அத்தை நான் கிளம்புறேன் அத்தை, இனியாவை நீங்களே பார்த்துக்கோங்க. ஏதாவது நல்ல விஷயம்னா எனக்கு சொல்லி அனுப்புங்க. இனியாவுக்கு செய்ய வேண்டியதை கண்டிப்பாக வந்து செய்வேன் அப்படின்னு சொல்ல உடனே இனியாவும், அம்மா என்னம்மா அப்பாவும் பாட்டியும் ஏதோ தெரியாமல் பேசிட்டாங்கன்னா நான் என்னம்மா தப்பு பண்ணேன், என்னை விட்டு ஏம்மா நீ பிரிஞ்சு போகணும், இதே வீட்டில் இருமா, நீ கல்யாணம் கூட பண்ணிக்க தேவையில்ல அப்பாவை, நீங்கள் தனியாக இருங்க, அப்பா தனியாக இருங்க. ஏற்கனவே அப்பா ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு அங்கே போக தனியாக இருந்தப்ப அப்பாவை பார்க்க முடியாமல் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். இப்போ நீ எதுக்குமா வீட்டை விட்டு வெளியில் போகணும், வேண்டாமா, எனக்காக இருமா, பாட்டிக்காக நான் வேணா உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேம்மா அப்படின்னு இனியா ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், என் மேலே இந்த வீட்டில் உள்ளவங்க பாசமாக இருக்கிறாங்கன்னு இத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அதெல்லாம் தப்புன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன் இனியா. நீ உன் பாட்டி செழியன்னு எல்லாரும் உன் அப்பா பக்கம் தானே நிற்பீங்க, அதனால இங்கேயே நீ இரு. என்னைக்கு நீங்களா கோபியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறீங்களோ அன்னைக்கு தான் நான் என் வீட்டுக்கு வருவேன். அது வரைக்கும் இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன். எங்கேயாவது போய் தனியாக இருந்துக்கிறேன். அதுதான் எனக்கு சந்தோஷமும் நிம்மதியவும் தரும். கோபி கூட இருந்து நான் அவமானப்பட்ட வரைக்கும் போதும். பிரிஞ்சனா பிரிஞ்சதாவே இருக்கட்டும், என்னைக்கும் கோபி கூட ஒன்று சேர மாட்டேன்னு உன் பாட்டிக்கும் கோபிக்கும் புரிய வைக்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி செழியனையும் கூட்டிக்கிட்டு பாக்கியா ரொம்ப கோவமா பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு தன்னுடைய வீட்டில இருந்து வெளியில வந்துடுறாங்க. பாக்கியா இப்படி வீட்டை விட்டு வெளியில போனதால கோபி அழுகுறாரு. அம்மா நான் பேசாம இந்த வீட்டை விட்டு வெளியில போயிருந்தா கூட பாக்கியா வீட்டுல இருந்திருப்பா. நீங்க பேசின பேச்சால இப்ப பாருங்கம்மா, பாக்கியா கோவத்துல எங்க போறான்னு கூட தெரியாம கிளம்பி போயிட்டா. ஏமா இப்படி பிரச்சனை செஞ்சீங்க? இப்ப இந்த கல்யாணத்தால பாருங்க பாக்கியா என்ன முடிவு எடுத்திருக்கான்னு. நீங்க பேசுனது ரொம்ப தப்பு, நீங்க எடுத்த முடிவு தப்புன்னு இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களாமா அப்படின்னு பாக்கியா வீட்டை விட்டு வெளியில போனதால ஈஸ்வரி மட்டும் இல்லாம கோபி இனியான்னு எல்லாரும் கண் கலங்கி போய் நிக்கிறாங்க.